எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நாம் பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு சத்துணவு சார்ந்த விவரங்களையும் சத்துணவு ஒப்புதல் படிவம், அதாவது noon meal consent form, இவற்றை TNSED schools செயலியில் பதிவு செய்வது எப்படி என்பது பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, இதுதான் நாங்கள் தயார் செய்த noon meal consent form சத்துணவு ஒப்புதல் படிவம். இதில் பள்ளியின் பெயர், மாணவர் பெயர், வகுப்பு, பிரிவு, எமிஸ் எண், பெற்றோர் பெயர் இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். அது கீழே பெற்றோர்கள் கீழ்காணும் சத்துணவு சார்ந்த விவரங்களில் உங்கள் குழந்தைக்கு பொருத்தமான விவரத்தை தேர்வு செய்யும் அப்படின்னு இருக்கும். கீழே 4 பிரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த 4 பிரிவுகளும் TNSED school செயலியில் கொடுக்கப்பட்ட பிரிவுகள் தான் இந்த 4 பிரிவுகள். முதல் பிரிவு, இன்று இப்பள்ளியில் புதிதாக சேர்க்கை செய்யப்பட்டுள்ள என்னுடைய குழந்தை சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற விருப்பம் தெரிவிக்கின்றேன். அதாவது இந்த பிரிவு புதிதாக நம்ம பள்ளியில் சேர்றவங்களுக்கு பொருந்தும். அடுத்து இரண்டாவது பிரிவு, இப்பள்ளியில் பயின்று வரும் என்னுடைய குழந்தை கடந்த ஆண்டு சத்துணவு திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருந்தேன். இந்த ஆண்டும் என்னுடைய குழந்தையை இப்பள்ளியில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற விருப்பம் தெரிவிக்கின்றேன். இப்போ இந்த பிரிவு ஏற்கனவே படிக்கின்ற குழந்தைங்களுக்கு பொருந்தும். மூன்றாவது பிரிவு, இப்பள்ளியில் பயின்று வரும் என்னுடைய குழந்தையை கடந்த ஆண்டு சத்துணவு திட்டத்தின் கீழ் பதிவு செய்யவில்லை. இந்த ஆண்டு என்னுடைய குழந்தையை இப்பள்ளியில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற விருப்பம் தெரிவிக்கின்றேன். அதாவது போன வருடம் வரையிலும் இந்த குழந்தை சத்துணவு சாப்பிடல, இந்த வருடம் சத்துணவு சாப்பிட்றாங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த குறிப்பு பொருந்தும். நான்காவது பிரிவு, என்னுடைய குழந்தை இப்பள்ளியில் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயன்பெற எங்களது சொந்த காரணங்களால் விருப்பம் இல்லை, எனினும் விலையில்லா சீருடை பெறும் பயனாளியாக இருப்பதற்கு விருப்பம் தெரிவிக்கின்றேன். அதாவது ஒரு குழந்தை சத்துணவு சாப்பிடல, ஆனால் விலையில்லா சீருடை பெறும் பயனாளிகளாக இருக்கணும்,
அப்படி இருக்கவர்களுக்கு இந்த பிரிவு பொருந்தும். அடுத்து கீழே நாள், இடம், பெற்றோர் கையொப்பம் இதுபோன்று இந்த சத்துணவு ஒப்புதல் படிவத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும்.
நண்பர்களே, இந்த சத்துணவு ஒப்புதல் படிவத்தை நம்ம ஏன் தயார் செய்யணும் அப்படின்னா, TNSED school செயலியில் சத்துணவு சார்ந்த விவரங்களை பதிவு செய்யும் பொழுது consent form அப்படின்ற இடத்துல இந்த படிவத்தில் கொடுக்கப்பட்ட 4 பிரிவுகள் தான் அங்கேயும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் நீங்கள் ஒரு பிரிவை தேர்வு செய்வதற்கு இந்த படிவம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த படிவத்தை முழுவதும் நிரப்பப்பட்ட அந்த படிவத்தை நம்ம புகைப்படம் எடுத்து அதை 50 கேபிக்குள்ளே அளவு இருக்க மாதிரி நம்ம ரீசைஸ் செய்துட்டு consent form upload அப்படின்ற இடத்துல ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அவர்களுக்குரிய படிவத்தை நம்ம பதிவேற்றம் செய்ய வேண்டும்.
நண்பர்களே, இந்த noon meal consent form இதே போல் நீங்கள் தயார் செய்து கொள்ளுங்கள். அல்லது இந்த ஃபார்ம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷன்லையும் இந்த noon meal consent ஃபார்மோட PDF லிங்க்கை உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி இந்த ஃபார்மை நீங்கள் டைரெக்டாக டவுன்லோடும் பண்ணிக்கலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் இருக்கக்கூடிய கேமரா மூலமாக noon meal consent form அனைத்தையுமே நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சு வைத்துக்கொள்ளுங்கள். இப்போ அந்த அனைத்து ஃபோட்டோக்களையுமே 50 KBக்குள்ளே இருக்க மாதிரி நம்ம ரீசைஸ் பண்ணணும். இப்போ எவ்வாறு ரீசைஸ் பண்ணுவது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். உங்களுடைய அலைபேசியில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் ஃபோட்டோ அண்ட் பிக்சர் ரீசைசர் அப்படின்ற ஒரு செயலி இருக்கும். அந்த செயலியை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். இப்போ இதுதான் அந்த ஃபோட்டோ அண்ட் பிக்சர் ரீசைசர் செயலி. இந்த செயலியை தேர்ந்தெடுங்க. இந்த பக்கத்தில் முதலாவதாக செலக்ட் ஃபோட்டோஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இந்த பக்கத்தில் தேவையான அனைத்து ஃபோட்டோவுமே தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதுபோல் தேர்வு செஞ்சீங்க அப்படின்னா நீல கலரில் உங்களுக்கு சரி குறியீடு காண்பிக்கப்படும். இப்போ அனைத்து ஃபோட்டோவுமே தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இப்போ மேலே செலக்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ரீசைஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபைல் சைஸ் அப்படின்னு இருக்கும், இதில் கஸ்டம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துனீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு டிஃபால்ட்டாக 100 அப்படின்னு காமிக்கப்படும். அதை நீங்கள் 30 அப்படின்னு தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். இப்போ 30 அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு கீழே ஓகே அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுடைய புகைப்படம் அனைத்துமே 30 KB அளவுக்கு ரீசைஸ் பண்ணி உங்களுக்கு காண்பிக்கப்படும். இப்போ நீங்கள் ரீசைஸ் பண்ண அனைத்து புகைப்படத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய அலைபேசியில் கேலரி இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ ரீசைசர் அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் நீங்கள் ரீசைஸ் பண்ண அனைத்து புகைப்படமும் உங்களுக்கு இங்கே காட்டப்படும். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் TNSED school செயலியை தேர்வு செய்யுங்க. இதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கான 8 இலக்க எமிஸ் அடையாள எண்ணை பதிவு செஞ்சுக்கோங்க. பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசியில் முதல் 4 இலக்கம் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை பதிவு செஞ்சுட்டு லாகின் அப்படின்றத சொடுக்குங்க. இந்த பக்கத்தில் மேலே இருக்க பெருக்கல் குறிய அழுத்துனீங்கன்னா இந்த பக்கம் மறைஞ்சிரும். அதுக்கு அடுத்தது இதில் மூன்றாவதாக ஸ்கீம்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் உங்களுடைய வகுப்பை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் உங்களுடைய வகுப்பிற்கான பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இதில் கீழ் நோக்கி வந்தீங்க அப்படின்னா noon meal அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களின் பெயர்கள் மற்றும் எமிஸ் எண் காட்டப்படும். இதில் எந்த மாணவர்களுக்கு நீங்கள் சத்துணவு விவரத்தை பதிவு செய்யணுமோ அந்த மாணவருக்கு நேராக உள்ள ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல இதில் ஏற்கனவே நோ அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ நீங்கள் அதை மாற்றணும் அப்படின்னா அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதில் முதலாவதாக எஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கீழே ஓகே அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கடுத்தது consent form அப்படின்னு இருக்கும். இப்போ அது கீழே கீழ்நோக்கு குறி இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் பார்த்திங்கன்னா 4 பிரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் நம்ம ஏற்கனவே அந்த கன்சென்ட் ஃபார்மில் இந்த 4 பிரிவு கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் நீங்கள் எந்த பிரிவை தேர்வு செஞ்சுருக்காங்களோ அந்த பிரிவை இங்கே கரெக்டாக தேர்வு செய்து கொள்ளுங்கள். தேர்வு செய்ததுக்கப்புறம் கீழே ஓகே அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து consent form upload அப்படின்னு இருக்கும், அது கீழே சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இந்த பக்கத்தில் மேலே 3 கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரீசைஸ்டு ஃபோட்டோஸ் அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படும், அதை அழுத்துங்க. இதில் தேவையான புகைப்படத்தை தேர்வு செய்யுங்க. தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இது போல் உங்களுக்கு நீல கலரில் ஒரு கட்டம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். நீங்கள் புகைப்படத்தை தேர்வு செய்தது பின்பு இது போல் நீல கலரில் கட்டம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். பின்பு கீழே யூஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. நண்பர்களே, இதுபோல் அனைத்து மாணவர்களுக்கும் சத்துணவு ஒப்புதல் படிவம் அதற்கான விவரங்களை பதிவு செஞ்சுட்டு அதற்கான புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள்.
நண்பர்களே, உங்கள் பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சத்துணவு சார்ந்த விவரங்களை பதிவு செய்த பின்பு அதற்கான புகைப்படத்தையும் பதிவேற்றம் செய்த பின்பு இறுதியாக கீழே சேவ் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ டேட்டா சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும்.
அவ்வளோதான் நண்பர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்கள் பள்ளியில் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் சத்துணவு சார்ந்த விவரங்களை பதிவு செஞ்சுக்கோங்க.
சத்துணவு ஒப்புதல் படிவத்தை அவர்களுக்கு உரிய இடத்துல பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.